Jai Sriram, Har Har Mahadev, ஓம் நமோ நாராயணாய. நம்மளோட ஆகஸ்ட் மாச பதினெட்டாம் தேதி யாத்திரையை இன்னைக்கு நல்லபடியா ஆரம்பிச்சிட்டோம். நைமிஷாரண்யத்துல கோமதி நதியில நம்ம மக்கள் எல்லாரும் ஸ்நானம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓம் நமோ நாராயணாய. கோமதி நதியில ஸ்நானம் ஆயிட்டு இருக்கு. எப்பயும் கோமதி நதியில இவ்வளோ வாட்டர் நாங்க பார்த்தது கிடையாது. ரொம்ப அதிகமா இருக்கு வாட்டர் லெவல். ஆனா ரொம்ப கிளியரா, எப்பயும் இருக்கிறத விட ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா இருக்கு தண்ணி. எல்லாரும் ஸ்நானம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே இந்த கோமதி நதியில வந்து ஸ்நானம் பண்ண புண்ணியம் கிடைக்கட்டும். ஓம் நமோ நாராயணாய. சக்கர தீர்த்தம் ஸ்நானத்துக்கு வந்திருக்கிறோம். சக்கர தீர்த்தத்துல நம்மளோட யாத்திரைகள் எல்லாருமே ஸ்நானம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சக்கர தீர்த்தத்தை சுத்தி எத்தனை ஆலயங்கள் இருக்குது பாருங்க. நம்ம ஊர்ல பெரிய பெரிய ஆலயங்கள், பெரிய பெரிய கோபுரங்கள் அப்படின்னு பார்த்துட்டு இங்க எல்லாமே சின்ன சின்ன ஆலயங்கள் தான். ஆனா எல்லா தெய்வங்களும் இந்த சக்கர தீர்த்தத்தை சுத்தி இருக்காங்க. கோடி ஜென்ம சுகிர்த்தம். இதை பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே இங்க வந்து ஸ்நானம் பண்ண புண்ணியம் கிடைக்கட்டும். ஓம் நமோ நாராயணாய.